Meenakshi Faculty of Allied Health Sciences BSc Technology courses apply now. 1K Traders Academy, how to earn monthly 5 to 15% profit. To attend the workshop, contact the number given below.
Vikravandi சட்டமன்ற தொகுதியோட எம்எல்ஏவா தேர்வான புகழேந்தியோட மறைவை தொடர்ந்து ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடத்தக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கு இந்திய தேர்தல் ஆணையம். இந்த நிலையில மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி எந்த சின்னத்துல போட்டியிடும் அப்படின்ற ஒரு கேள்வி ஒண்ணு எழுந்திருக்கு. கடந்த 2019வது வருஷம் நாடாளுமன்ற தேர்தலையும் 2021வது வருஷம் சட்டமன்ற தேர்தலையும் கரும்பு விவசாயி சின்னத்தோட போட்டியிட்டுச்சு நாம் தமிழர் கட்சி. 2024 நாடாளுமன்ற தேர்தலையும் அதே சின்னத்தை தான் கட்சி தரப்புல கோருந்தாங்க. ஆனா நீங்க தாமதமா விண்ணப்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி கரும்பு விவசாயி சின்னத்தை தர மறுத்துச்சு தேர்தல் ஆணையம். டெல்லி உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றங்களோட முறையீட்டும் கரும்பு விவசாயி சின்னத்தை நாம் தமிழர் கட்சியால மீட்க முடியல. இந்த நிலையில தான் மைக் சின்னம் பெற்று 2024 நாடாளுமன்ற தேர்தலை அணுகுனாங்க. இதன் மூலமா 8.2% வாக்குகளை பெற்று மாநில கட்சி அங்கீகாரத்தையும் அவங்க வாங்கிட்டாங்க. மாநில அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சி தனக்கு விரும்பிய சின்னத்தை தேர்தல் ஆணையத்திடம் கேட்டு பெறலாம். அந்த வகையில மாநில அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி மீண்டும் கரும்பு விவசாயி சின்னத்தை கோருனாங்கன்னா ஈஸியா கிடைச்சிடும். இது சம்பந்தமா அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கரும்பு விவசாயி சின்னத்தை மீட்டெடுப்போம் அப்படின்ற முழக்கத்தோட நாம் தமிழர் கட்சியோட தேர்தல் பிரச்சாரம் தான் இருந்துச்சு. கட்சியோட கொள்கைக்கும் கரும்பு விவசாயி சின்னத்துக்கும் நெருக்கம் இருக்கிறதுனால நாம் தமிழர் கட்சியோட அடையாளமாவே அந்த சின்னம் மாறிடுச்சு. இதனால மைக் சின்னத்தை இப்போ திருப்பி கொடுத்துட்டு கரும்பு விவசாயி சின்னத்தை மீட்டெடுக்கணும் அப்படின்ற குரல் கட்சிக்குள்ளே எழுந்திருக்கு. மேலும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய Seeman உம் கரும்பு விவசாயி சின்னத்தை தான் விரும்புவதா தெரியுது. இதனால விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல கரும்பு விவசாயி சின்னத்திலேயே நாம் தமிழர் கட்சி போட்டியிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பிரச்சாரத்தின் போது மைக் சின்னத்தை ஒளி வாங்கி அப்படின்னு சொல்ல முடியாம ஆங்கிலத்துல ஒரு சிலர்லாம் மைக் அப்படின்னு சொல்றதுனால கட்சியினர் அதை துளியும் விரும்பல அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இப்படி ஒரு சைடு இருக்கும்போது கட்சி நிர்வாகிகள் ஒரு சைடு என்ன சொல்றாங்கன்னா, கரும்பு விவசாயி சின்னம் கொள்கைக்கு நெருக்கமானதான், அதை நாங்க ஒத்துக்கிறோம். ஆனா அங்கீகாரம் பெறறதுக்கு நமக்கு உதவுன சின்னம் அப்படின்னா மைக் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம 20 நாள்ல தமிழ்நாடு முழுக்க மைக் சின்னம் அப்படின்றத நாங்க கொண்டு போயிருக்கோம். இன்னைக்கு அதுவே ஒரு அடையாளமா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த மைக் சின்னத்தை வரைகிறதுக்கும் பேச்சு வழக்குல ஈஸியா பேசுறதுக்கும் மக்கள் மனசுல பதிய வைக்கிறதுக்கும் ரொம்பவும் எளிதா இருக்கு. அதனால பறிபோன கரும்பு விவசாயி சின்னத்தை விட வெற்றியை தேடி தந்த மைக் சின்னமே இருக்கட்டும் அப்படின்னு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சிலர் பேசுறாங்க. ஆனா இப்படி என்னதான் ரெண்டு பக்கமும் பேச்சு போனாலும் இறுதியில அண்ணன் Seeman தான் முடிவெடுப்பார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
Meenakshi Faculty of Allied Health Sciences BSc Technology courses apply now. 1K Traders Academy, how to earn monthly 5 to 15% profit. To attend the workshop, contact the number given below.